வணக்கம் நண்பர்களே, எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற பழ மரங்களை பார்க்கலாம் வாங்க. போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் இந்த மாமரம் பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு டைம் காய் பிடிச்சிருக்குது. இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ திரள ஆரம்பிச்சிருச்சு, எல்லாமே ரெட் கலரில் மாறிட்டு இருக்குது. இந்த வாரத்தில் இந்த பழங்களை வந்து நம்ம அறுவடை பண்ணிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாதுளை, அதுலேயும் கொஞ்சம் பிஞ்சுகள் வச்சுருக்கு. நிறைய பூக்கள் வந்து உதிர்ந்துருச்சு. ஆனால் போன வருஷம் அளவுக்கு மாதுளை பிடிக்கலை. மழை வந்து கம்மியாயிட்டதால் இந்த வருஷம் காய்கள் வந்து கம்மியாக தான் இருக்குது. என்னதான் நம்ம தண்ணி கொடுத்தாலும் மழை பெஞ்சதுன்னா காய்கள் வந்து சூப்பராக பிடிக்கும். அடுத்தது சீத்தாப்பழம் பார்த்திங்கன்னா பிஞ்சு வச்சுருக்குது. அதுலேயும் அப்படித்தாங்க, நிறைய பழங்கள் இல்லை, ஆனாலும் பழங்கள் வந்து பிடிச்சிருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள், இப்போ தான் குட்டி குட்டியாக பிஞ்சு இருக்குது. ஒரு 10 பிஞ்சு 20 பிஞ்சு தான் இருக்கும். அடுத்தது வாட்டர் ஆப்பிள். அதில் பார்த்திங்கன்னா போன வாரம் கொஞ்சம் அறுவடை பண்ணியாச்சு. இப்போ ஒரே ஒரு காய் மட்டும் இருக்குது, கொஞ்சம் பூக்களும் வச்சுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.